கையை இப்படி தலைக்காக இப்படி வச்சு படுக்கிறோன்னு வச்சுக்கோங்க. த நைட்டு ஃபுல்லாக இப்படி வச்சு படுத்துட்டு காலையில் எந்திரிக்கிறப்ப இங்கிருந்து எல்லாம் மரமர மரமயன்னு இருக்குதுங்களா? அதாவது ஒரு மரத்து போன மாதிரி ஃபீலிங் இருக்கா? அதுக்காக இதை இந்த மாதிரி பிடிச்சி விட்றீங்களா? அதிலிருந்து நீங்கள் ஓவர் கம் பண்ணுறது. இது டெம்பரரியாக இருந்தால் இதுக்குன்னு இருக்கிற ஒரு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன், அதை செய்யுங்க. அதுக்கப்புறம் இதே மாதிரி மரமரப்பு பர்மனெண்ட்டாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணலான்னு நான் சொல்லித்தரேன். அந்த மாதிரி இங்கிருந்து இருக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்படி ஹோல்டு பண்ணலாம். ஹோல்டு பண்ணி one two three four five six seven eight nine ten இப்படி விரித்து எக்ஸ்டெண்ட் பண்ணி one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten two one two three four five six seven eight nine ten three two three four five six seven eight nine ten three one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி எக்ஸசைஸ் ஏழு தடவையும், அதுக்கப்புறம் ரெண்டு கையும் ரொட்டேஷன் இப்படி கிளாக் வைஸ் ஏழு, ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு, இந்த மாதிரி எக்ஸசைஸும் ஏழு ஏழு தடவை ஒரு செட்டோ முடிஞ்சால் மூணு செட்டோ செய்யலாம். அப்புறம் இந்த ரிஸ்ட்டை இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty stretch பண்ணி திரும்ப relax ten counts one two three four five six seven eight nine ten. திரும்ப எகெயின் ஸ்ட்ரெச் பண்ணி கொஞ்சமாக தான் பண்ணணும், ஓவராக பண்ணக்கூடாது பெயின் வர்ற அளவுக்கு. Thirty counts relax. Again three one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen eighteen nineteen twenty twenty one twenty two twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. அப்புறம் relax one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty three twenty four twenty five twenty six twenty seven twenty eight twenty nine thirty. ஏன் தேர்ட்டி கவுண்ட்ஸ்னால் எப்போவுமே ஸ்ட்ரெச்சிங் வந்து தேர்ட்டி கவுண்ட்ஸ்னால் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும், அதனால தான். ஸோ தேர்ட்டி கவுண்ட்ஸ் ஸ்ட்ரெச்சிங்கும் டென் கவுண்ட்ஸ் ரிலாக்ஸும் பண்ணலாம். தேர்ட்டி கவுண்ட்ஸ் ஸ்ட்ரெச்சிங்கும் தேர்ட்டி கவுண்ட்ஸ் ரிலாக்ஸ் அந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து டெம்பரரியாக இந்த மாதிரி என்னைக்காச்சும் வச்சு படுத்து அஃபெக்ட் ஆகிறவங்களுக்கு. இதே கையில் பெர்மனண்ட்டாக மரமரப்போ, கை விரல் மரமரப்போ, இல்லை இங்கெல்லாம் கரண்ட் ஊறுற மாதிரி இருக்கிறதோ, இந்த மாதிரி இல்லை தலை சுத்தல், வாமிட் சென்சேஷன், காதுக்குள்ளே tinnitus sound, chest pain or breast pain, இங்கே ஸ்டர்னம் ஆர் ரிப்ஸில் பெயின் இருக்கிறது, காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு, அப்புறம் ஷோல்டரில் இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸில் எல்லாம் பெயின் இருக்கிறவங்களுக்கு ஒரு டிசீஸே இருக்கலாம். இதுவாச்சும் ஜஸ்ட் சர்க்குலேஷன் தடைப்பட்டதுனால வந்தது. பட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சர்வைக்கல் ஸ்ட்ரெயினோ, கழுத்தில் இருந்து ஸ்பைனல் கார்டில் ஸ்ட்ரெயினோ, இல்லை சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் எலும்பு தேய்மானமோ, இல்லை ஸ்பாண்டிலோசிஸோ, இல்லை டிஸ்க் பல்ஜ் அப்படின்னா ஜவ்வு வீங்கிறது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஜவ்வு விலகிறது, அப்புறம் நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, பிரேக்கியல் நியூராலஜி, இந்த மாதிரியெல்லாம் இருந்துட்டால் என்ன நடக்குதுன்னா இது வந்து ஒரு டிசீஸ் மாதிரி உங்களுக்கு அதுக்கா உண்டான எக்ஸசைசஸ் நீங்கள் ப்ராப்பராக பண்ணால் அதுலேருந்து க்யூர் ஆகலாம். அதுக்குன்னு இன்றைக்கி நான் ஒரு மூணு எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதில் ஒரு மூணு சொன்ன மாதிரி இதில் சொல்லி கொடுக்குறேன். Rotation clockwise three four five six seven. Rotation anti clockwise one two three four five six seven. அடுத்தது shoulder bracing one two three four five six seven. அப்புறம் elevation one two three four five six seven eight nine ten. Relax one two three four five six seven eight nine ten. Again one two three four five six seven eight nine ten. Relax one two three four five six seven eight nine ten. Again one two three four five six seven eight nine ten. Relax one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஒரு ஏழு தடவை இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த பெயின் பர்மனெண்ட்டாக இருக்கிற பெயினோ இல்லை அதனால் வந்த நம்னஸ்ஸோ உங்களுக்கு சரியாகுது. நைட் படுக்கிறப்ப இப்படி கையெல்லாம் அந்த மாதிரி வச்சு படுக்காதீங்க. மல்லாந்து படுக்கிறப்ப சின்ன தலைவாணி வச்சுக்கோங்க. சைடில் படுக்கிறப்ப கையை வச்சு படுக்கிறதுக்கு பதில் பெரிய தலைவாணி வச்சு படுங்க. இந்த மாதிரி மரமரப்பெல்லாம் வராமல் நீங்கள் அதுலேருந்து தப்பிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.